வணக்கம் நேயர்களே. நம்மளுடைய அருகில் பார்த்தீங்கன்னா வைத்தியர் ரஞ்சித்குமார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். மூலிகைன்னு சொல்கிறத விட நம்மளுடைய உணவில் ஒரு பொருளாக இருக்குது. நம்ம கடவுள் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒவ்வொரு காய்களும் ஒவ்வொரு பழங்களும் ஒவ்வொரு வேர்களும் ஒவ்வொரு தழைகளும் ஒவ்வொரு இலைகளும் எல்லாமே கடவுள் படைச்சது எல்லாமே மனுஷனுக்காக மட்டும்தான். இதில் நம்ம நல்லதை எடுத்துக்கிறோம், கெட்டதை விட்டுறணும். ஆனால் கெட்டதை எடுத்துக்கிறோம், நல்லதை எடுத்துக்கிறோம். இதை பற்றி இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராம் சீதா முள் சீதான்னு ரெண்டு வச்சுருக்காரு ஐயா. இது நம்மளுக்கு உடம்புல வர்ற 4448 வியாதிக்கும் உகந்த மருந்தாக இது அமையுது. இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது எல்லாமே கேட்கலாம் வாங்க. ஐயா, என்னோட முன்னால் ரெண்டு பழம் வச்சுருக்கீங்க. இந்த பழங்கள் என்னென்ன விஷயத்துக்காக நம்ம உடம்பு கேட்குதுங்க ஐயா?
ஐயா, சீத்தாவிலே பல சீத்தாக்கள் உண்டு. அது பல நர்சரியில், பழக்கடையில் எல்லாமே கிடைக்கக்கூடியது தான். ஆனால் சீத்தான்றதுல எல்லாமே எல்லாம் நல்ல ஒரு குணம் தாங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டு சீத்தாவை பார்த்தீங்கன்னா சுகருக்கு அந்த தழையை கசக்கி, களையை கஷாயம் வச்சு சாப்பிடும்போது சுகர் கேட்குன்னு சொல்லுவாங்க. அதே கூட பார்த்தீங்கன்னா அதோட அருமையான ஒரு மருந்து தாங்க. இது வந்து முள் சீத்தாங்க. இது வந்து முள் சீத்தா. இது வந்து ராம் சீத்தா சொல்லக்கூடிய பழம். இப்படி தான் இருக்கும்.
ராமர் சீதா அப்படின்னு சொல்லுவாங்க.
ராமர் சீத்தான்னு சொல்லுவாங்க, ராம் சீத்தான்னு சொல்லுவாங்க. இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா உண்ண மறந்த உணவுன்னு கூட சொல்லாங்க. இது யாருமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதில்ல. இது ஒரு மருந்து, இது மருந்து தான். விருந்தும் மருந்தும் 3 நாள் சொன்ன மாதிரி இது மருந்து தான். இது உணவாகவும் சாப்பிட்லாம், மருந்தாகவும் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதை யாருமே பயன்படுத்துறதில்ல, கண்டுக்கிறதும் கிடையாது. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது கிடைச்சாவே ஒரு அமிர்தமாக சாப்பிட்டு இருந்தாங்க. ஒரு விசேஷமான ஒரு கிடைக்காத ஒரு பழமாக வந்து பயன்படுத்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதை யாருமே பயன்படுத்துறதில்ல. ஆனால் அது இதை விஷயம் தெரிஞ்சுக்கும் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க.
இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நம்ம உடம்புக்கு ஆகும், என்னென்ன வியாதிகள் போகும்?
ஏன், நம்முடைய உடம்பு வந்து உஷ்ணத்தால் ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் பல நோய்கள் உண்டு. சரிங்களா? இதை சாப்பிடும்போது அந்த மாதிரி நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பழங்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படுகிற பாடாப்படுத்துகிற வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெட்டை என்பக்கூடிய ஒரு நோய் கர்ப்பப்பையில் வரும். அது எதனால் வருது அப்படின்னா நம்முடைய சாப்பிட்ற உணவு முறைகள் சரியில்லை. கண்டதெல்லாம் சாப்பிட்றோம், தேவையில்லாத சாப்பிட்றோம், டைமுக்கு சாப்பிட்றதில்ல. பெண்களுக்கு ஏற்படுகிற பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகளை வந்து அருமையான ஒரு மருந்து. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, பெண்களை உதிரப்போக்கு பார்த்தீங்களா, உதிரப்போக்கு நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் இதை சாப்பிட்டீங்கன்னா கர்ப்பப்பையில் இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த உதிரப்போக்குலேயே அது போயிடும்.
ஓ, very good, very good.
நீர் கட்டி நார் கட்டி இருந்தாலும் இதுலேயே சரியாயிரும். இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து மலட்டுத்தன்மை, குழந்தையின்மை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பழத்தை வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த நாளில் கொடுப்பாங்க.
அதனால தான் ஒவ்வொரு வீட்டாண்டையும் ஒவ்வொரு மரம் வச்சிருப்பாங்க.
மரம் வச்சுருப்பாங்க. இது வந்து எல்லா நாளும் கிடைக்காது. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலங்கள் இருக்குது. அது அந்த காலத்தில் மட்டும்தான் இது வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செயற்கை முறையில் கிடைக்கிது. எல்லா நேரத்துலையுமே இப்போ பழக்கடையில் போனால் கிடைக்குது. இதை வாங்கி பயன்படுத்தலாம். அது மட்டுமா அப்படின்னா இல்லை, ஆண்களுக்கும் ஏற்படுகிற
அதை தான் நான் கேட்க வந்தேன்.
விந்து முந்துதல். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி கம்மியாக இருக்குது, உடம்பு சூடுதுனால விந்து ஹீத்து போயிருக்குது, சரிங்களா? பெண்களுக்கும் வெள்ளை வெட்டும் மாதிரி ஆண்களுக்கும் வெள்ளை வெட்டை அப்படின்னு சொல்கிறது ஒரு நோய்கள் இருக்குது. அது யாருக்கும் தெரியறதில்ல. அது எப்படி ஆண்களுக்கு வெளிப்படும் அப்படின்னா, யூரின் போகும்போது வெள்ளையாக போகுதுங்க ஐயா, எரிச்சல் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, விந்து கலந்து போகிறது.
கலந்து போகிறதுனால யூரினும் அந்த வெள்ளையும் கலந்து போகிறதுனால எரிச்சல் வரும், எனக்கு விந்து தூக்கத்தில் போயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சூடால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான் அது. அப்படியேப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் குணப்படுத்திடலாம்.
Very good. என்ன நேயர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் சேர்ந்து தான். எனக்கு கல்யாணம் ஆகல, இன்னும் கல்யாணம் ஆகிறதுக்கு நான் பயப்படுறேன், கல்யாணம் பண்ணிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்களுக்காக தான். ஏன்னா ஆண்களுக்கு சிறந்த பெரும் மருந்து இது. அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பழங்கள் நிறைய கிடைக்கும். ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து வயசாகிடுச்சு, கல்யாணம் பண்ணுறதுக்கு பயப்படுறேன் அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த பழத்தை வாரத்தில் ஒரு டைமாவது உங்கள் உணவுகளை சேர்த்து நீங்கள் எடுக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளுக்கு அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இதய வடிவத்தில் இருக்கு இல்லையா, இந்த பழம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். தயவு செய்து நீங்கள் யாராவது பேரண்ட்ஸ் யாராவது பார்த்தா உங்களுடைய பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் கண்டிப்பாக கொடுங்க. பெரியவர்களும் சாப்பிட்லாம். அது ரொம்ப நல்லது. உடம்புல வர நிறைய வியாதிகள் அது போக்கும். அதனால் நம்மளுக்கு உடம்பு உஷ்ணம் அதிகம் ஆயிடுச்சு, நான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாதான் உஷ்ணத்தை குறைக்கணும் அப்படின்னாலும் கிடையாதுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பழங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி எடுத்து பயன்படுத்துங்க. ஐயா, இப்போ இதை சாப்பிட்றது எல்லாருமே சாப்பிடலாமா, இல்லை சாப்பிடக்கூடாத நபர்கள் இருக்காங்களா?
என் குழந்தை முதல் பெரியவர்களே சாப்பிடலாம். இது யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய, சாப்பிடும்போது நம்முடைய உடம்பை வந்து சூட்டை குறைக்கும்னு சொல்லிட்டேன். அதே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு கூலிங்காகவே இருக்கும். கூலிங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடனே எது சாப்பிட்டாலே சளி பிடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து டாக்டர் ஆலோசனைப்படி இதை சாப்பிடணும். வைத்தியர்களுடைய ஆலோசனைப்படி சாப்பிடணும். அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த நாள் சளி பிடிச்சி அப்படின்னா, சளி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. சளி ரொம்ப நல்லது தான்.
நல்லதுதான்.
நல்லது தான், அதில் கெட்டது கிடையாது. அதே தொடர்ந்து சளியாக இருந்தால் நம்ம பயன்படுத்தக்கூடாது. சளி பிரச்சனை இருக்கிறவங்க பயன்படுத்த.
சளியில் எத்தனை வகை இருக்குங்க ஐயா?
சளியில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு நிறைய வகைகள் இருக்குது, சரிங்களா? மூக்கில் வர்றது மட்டும் சளி கிடையாதுங்க. தொண்டை கரகிறது அது ஒரு சளி தாங்க, சரிங்களா? சில பேருக்கு தொண்டையில் வந்து கரகரன்னு வரும், மூக்கில் சளி வழிஞ்சிட்டே இருக்கும். சில பேருக்கு மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். இது வீசிங்கன்னு சொல்லுவாங்க, ஆஸ்துமான்னு பார்த்தீங்களா? சளியில் நிறைய நிறைய வகை இருக்குது. நம்ம சளியை மட்டும் இப்போதைக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஒரு சில, அதாவது நீங்கள் சொல்றது எப்படின்னாக்கா, நம்மளுக்கு இப்போ வீசிங் இருக்கிறவங்க, இந்த மூச்சு வாங்குறவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது.
ஏன்னா வந்து இன்னும் அதிகமாக உஷ்ணத்தை கொடுக்க, உஷ்ணத்தை அதிகம் இது பண்றதா சொல்றீங்க.
அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வைத்தியர்களையோ டாக்டரையும் ஆலோசனை பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஆலோசனை படி எடுத்து சொல்றீங்க. நேயர்களே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா ஐயா, அதாவது எனக்கு வீசிங் இருக்குது, ஆஸ்மா, அதாவது ஆஸ்மா இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆஸ்மா நோய் இருக்கிறவங்க, இந்த சளி துப்புனாவே பார்த்தீங்கன்னா கசப்பாக ஒரு சிலருக்கு நாத்தடிச்சு வரும், அந்த மாதிரி இருக்கிறவங்க, எனக்கு வந்து மூச்சு வாங்கிட்டே இருக்கு அப்படின்றவங்க தயவுசெய்து பெரியவங்கள இல்லை உங்கள் பக்கம் இருக்கிற வைத்தியர்களும் ஆலோசனை பண்ணுங்க. ஆலோசனை பண்ணிட்டு நம்ம எடுக்கலாமா அப்படி கேட்டு எடுங்க. ஏன்னா அப்பப்போ அந்தந்த சீசனுக்கு கிடைக்கிற உணவுகளை நம்ம எடுக்கணுன்றதான் முறையே, அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த இப்போ இருக்கிற சீசனில் இந்த பழங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் முதல்ல ஆண் பிள்ளைக்கும் சரி பெண் பிள்ளைக்கும் சரி கண்டிப்பாக கொடுங்க. அது இல்லாமல் பெரியவங்களுக்கும் கொடுங்க, தப்பு இல்லை. இதில் வைத்தியர்கள் ஆலோசனைப்படி இந்த பழங்களை எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்தீங்கன்னாக்க இன்னும் அதிகமாக உங்களுக்கு அந்த வீசிங் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறார் ஐயா. அதெல்லாம் அப்படி எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நன்றிங்க ஐயா.